நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. களத்தில் சிறுத்தைகள் 5 வழக்கறிஞர் அணி. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களின் 63வது பிறந்தநாள் விழாவை கொண்டாடும் விதமாக கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை அரசு மருத்துவமனையில் பிறந்த ஆறு குழந்தைகளுக்கு கட்சியின் வழக்கறிஞர் அணி துணை செயலாளர் திலீப் சிங் தலைமையில் தங்க மோதிரம் அணிவித்து இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கட்சியின் சமூக நல்லிணக்க பேரவை தென் மண்டல செயலாளர் ஸ்டீபன் முன்னிலையில் மோதிரம் அணிவிக்கப்பட்டது. இதில் அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை செயலாளர் தங்க ஈழவளவன், விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி செயலாளர் சுரேஷ், நகர செயலாளர் சுரேஷ்குமார், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் அருள், சமூக நல்லிணக்க பேரவை ஒருங்கிணைந்த மாவட்ட அமைப்பாளர் பத்மராஜா, மேல்புறம் ஒன்றிய இளைஞரணி செயலாளர் ஆண்டனி, கிறிஸ்தவ நீதி பேரவை மேல்புறம் ஒன்றிய தலைவர் டென்னிஸ், அருமனை பேரூர் செயலாளர் ஜோய், முஞ்சிறை ஒன்றிய செயலாளர் அனில்குமார், மேற்கு மாவட்ட வழக்கு நகர் அணி துணை செயலாளர் செந்தில்குமார், வழக்கறிஞர் அணி செயலாளர் கிங்ஸ்டன், தேவிக்கோடு ஊராட்சி செயலாளர் லெனின் ஜான், முஞ்சிறை ஒன்றிய துணை செயலாளர் ராபின்சன், இடைக்கோடு பேரூர் செயலாளர் ராஜேஷ், முருங்கோடு ஊராட்சி செயலாளர் பாபு மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.